நடுவர்களே,
ஏன் முடியாமல் கிடந்தியா?
எங்கள் அக்கா ராணிக்குமார் அக்கா பேசின பிறகு.
உங்கள் அக்கா வாடாது எல்லாம் ஒரு சைஸாக தாண்டா தெரியுதியே.
ஆமாம், இல்லை நான் அக்கால திருச்செங்கோட்டில் ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
எங்கே வந்த? ஆட்டுக்குட்டி வாங்க வந்தியா?
ஆமாம்,
அப்போ இருக்கிற இங்கே வந்த?
காலையில் தானே சந்தை, நைட்டு சும்மா தானே உட்காந்துருக்க போகிறோம். இங்கே நான் வந்தால் அண்ணன் ஏதாவது செலவு காசு தருவார்.
மோர்பாளையம் சந்தைக்கு வந்தியாடா?
ஆமாம்,
ஆ, அன்னதானம் சாப்பிட்டியா?
அண்ணா தரம் என்ன ரசம், ஐயோ சூப்பர்.
ஆ, அதுக்கு முன்னாடி சாப்பிட்டியா இந்த பச்சை பருப்பு
அது நல்லா இருந்தது. என்ன சாம்பார் சூப்பர்.
சாம்பார் எல்லாத்தையும் தின்னு விட்டு அப்புறம் என்ன ரசம்? ரசத்தில் சாப்பிட்ட மாதிரியே சொல்கிறான் பாருங்க டீசெண்டாக.
இல்லை, நான் அந்த ரசம் தான் நிறையா சாப்பிட்டேன் அதுக்காக.
ரசம் நீ வாங்கி குடித்தா உங்கள் அக்கா பாட்டில் அடைச்சிருக்கு தெரியும்டா அதெல்லாம் உங்கள் கதையெல்லாம்.
இல்லை, பொதுவாக எங்கள் அக்கா பேசிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பேச முடியாது.
அது தாய், அதான் மனிதாபிமானங்கிறது.
அதனால் தெரியாமல் வந்துட்டேன்.
ஆ,
ஏதோ செலவுக்கு காசு கொடுத்தீங்கன்னா நான் பாட்டில் போயிடுவேன்.
காசெல்லாம் கிடையாது. காலையில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு பார்ப்பேன் எதாக இருந்தாலும்.
சரி, வந்ததுக்காக 10 நிமிஷம் பேசுகிறேன்.
ஆ
பேசலாமா சார்?
ஆ ஆ ஆ.
பேசலாமா சார்? உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. இந்த மகா காரியம்மனை வணங்கி சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் இனிது அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற பட்டி மாமன்றத்தின் நடுவர் பெருந்தகை, ஆழமான இலக்கியம், அர்த்தமும் நகைச்சுவை, தேவையான உளவியல், தெரிந்து கொள்ள வேண்டிய புராணம், இப்படி எதை கேட்டாலும் தருகின்ற இலக்கிய கூகுளாய் வலம் வருகின்ற நடுவர் பெருந்தகை அவர்களே, தமிழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் பெருமக்களே, நெஞ்சம் நிறைந்த இசைக்கலைஞர்களே, நல்ல இரவிலும் நல்ல தமிழுக்காக கண் விழித்து காத்து கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கு என் அன்பின் வணக்கம்.
வணங்கி வணக்கம். ஆ.
ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஆஹா, எல்லாம் ஒரு தடவை கை தட்டுங்க.
ஏன் பயந்துட்டு உட்கார்ந்துருக்கீங்க?
பயப்பில்லை, நீ தான் பயந்து நிக்கணும்.
நடுவர் ஒரு நல்ல தலைப்பு கொடுத்திருக்காங்க.
ஆ.
என்ன தலைப்பு?
நீ எழுதின புத்தகம் சரிதான்டா.
இல்லைங்க, என்ன தலைப்புங்க?
நமது பண்பாடு குடும்ப உறவுகள் சிறப்பாக இருந்தது அந்த காலமா இந்த காலமா?
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேங்க, நீ நடுவர் தானங்க.
ஆ.
அந்த காலத்துல இந்த மாதிரி மேடை இருந்ததா?
ஆ.
அந்த காலத்துல உங்களை மாதிரி நடுவர் இருந்தாரா?
ஆ.
அந்த காலத்துல எங்க மஞ்சுநாதன் ஊர் ஊரா பேசினாரா? சார், இன்னைக்கு தமிழன் மட்டுமல்ல, உலகத்தில் எங்கெல்லாம் தமிழன் வாழ்கின்றானோ அங்கெல்லாம் மஞ்சுநாதன் புகழ் பேசப்படுது, மகாராஜன் புகழ் பேசப்படுதுன்னா அது அந்த காலமா இந்த காலமா?
இந்த காலம் தானே. அந்த காலத்துக்கு ஏன் பேச வந்த?
சார் ஒண்ணு வேணாம் சார்.
ஆ.
இப்ப அந்த காலம் பட்டிமன்றம் வச்சுங்களேன்.
ஆ.
இப்ப எங்க அக்கா இருக்காங்கல்ல, அவங்க சென்னையிலிருந்து இந்த ஊருக்கு வரணும்னாக்க நடந்து வந்தா எப்போ வந்து சேர முடியும்?
இந்த அக்கா எப்ப மாட்டு வண்டியில வந்து சேர்றது, நடந்து வந்தா எப்போ வர்றது?
சரி, பட்டிமன்றம் பேசி முடிச்சாங்களே, இப்ப நம்ம இங்க விட்டுட்டு போயிட்டு முடிச்சுங்க, இந்த அக்கா எப்படி ஊருக்கு போய் சேர்றது?
ஆ.
இங்கே இருக்க வேண்டியதுதான்.
அந்த அக்கா பேசலாமா சார்? அந்த காலம் நல்ல காலம்.
அந்த அக்காலாம் பேசலாமாடா?
ஒண்ணு இல்லைங்க. அந்த காலத்துல என்ன சார் இருந்துச்சு? ஒண்ணுமே இல்லைங்க அந்த காலத்துல. ஆனா எல்லாமே இன்னைக்கு இருக்குங்க. நீங்க என்ன சாதாரண நடுவரா சார்? இங்க மட்டுமா பேசுறீங்க? ஆனா உங்க பெருமை ஒத்த வார்த்தை கூட அந்த அம்மா பேச ஏன் தெரியுமா?
சொல்லலையேப்பா.
உங்க மேல பெரிய பொறாமை.
பெறாம.
ஆனா நீங்க யார் தெரியுமா சார்?
இது பெரிய நாட்டு ஆமை.
ஆமா, நீங்க யார் தெரியுமா? உங்க பெருமையை சொல்கின்றவ நம்ம உறவுகள் ஜோரா கைத்தட்டுவாங்க சார். நீங்க யார் இது?
யாரு?
ஏன் பயந்துட்டே உட்கார்ந்துருக்கீங்க?
நான் ஏன்டா பயப்படுறேன்?
நீங்க யார் தெரியுமா? நீங்க பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
சற்றே சரிந்த பார்வை, ராயல்.
ராயல்.
சைடில் இருந்து பார்த்தா எங்கள் அண்ணன் உலகநாயகன் கமலஹாசன் சாயல்.
ஆத்தாடி,
நண்பர்களே, கொஞ்சம் தமிழின் திறம், நீங்கள் கொக்கோ கோலாவின் நிறம்.
நான் கருப்பு தான்டா. இந்தரு, நான் கருப்புன உடனே நீ சிரிக்கிற பாரு. இந்தரு சிரி, நல்லா சிரி. உன் வெள்ளை இருக்குவாரு, உன் வெள்ளை என் காலுக்கு கீழே, என் கருப்பு இருக்குவார் உன் தலைக்கு மேலே. வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, அவரவர் எண்ணங்களில் தான் வாழ்க்கை சிறப்படையும்.
நடுவர்களே, ஒன்று தெரிஞ்சுக்கங்க. ஒரு சிலர் அடித்து பேசுவார்கள், ஆனா ஒரு சிலர் அடித்து விட்டு பேசுவார்கள். ஆனால் மேடைக்கு வருகின்ற கடைசி வரை நல்ல செய்திகளை படித்து விட்டு பேசக்கூடிய ஒரு நடுவர் இன்னைக்கு இருக்காருன்னா அது எங்க தேவகோட்டை மகாராஜன். உங்களை தவிர யாருமே இல்லை.
உனக்கு காசு கன்ஃபார்ம்யா.
ஆனா நீங்க ரொம்ப சந்தோஷப்படக்கூடாது. எங்க அக்கா மட்டும் அத்தனை கேள்வி கேட்டாங்களே, நான் உங்கள்ட்ட ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்கவா?
கேளியா.
ஒண்ணு வேணாம் சார். என்ன மாதிரி ஒரு அடங்காத பையன், என்ன மாதிரி எங்க ராணிக்குமார் அக்கா மாதிரி ஒரு அழகான பொண்ணு.
அடங்காத பையன், மரியாதை கட்டு போயிரு.
என்ன
உங்க அக்கா அழகாடா அகலமுடா?
சார்? எங்களுக்கு அதான் சார் அழகா.
உனக்கு அதான் அழகாடா?
சார், என்ன மாதிரி அடங்காத பையன், எங்க அக்கா ராணிக்குமார் மாதிரி அழகான பொண்ணு, என்ன சார் வித்தியாசம்?
அந்த அக்கா சேலை கட்டியிருக்கும், நீ பேண்ட் போட்டிருப்ப.
நடுவர் தானே சார். எங்க நான் பேண்ட் போட்டுக்கிறதும் அந்த அக்கா சேலை கட்டிக்கிறதுங்க யாருக்குமே தெரியாதா? இதை சொல்ல நடுவராங்க சார். அழகான பொண்ணுக்கும் அடங்காத பையனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன?
சொன்னாங்க கைதிடுவாங்க சார். அடங்காத பையன்னா ஊரை சுத்துவான். அடங்காத பையன்
ஊரை சுத்துவான்.
அழகான பொண்ணு ஊரே சுத்தும்.
கடைசியில சுத்தி விட்டு போயிடும்.
சார் ஒண்ணு வேணாம் சார். இந்த உலகத்துல ஒண்ணு கேட்கணும் சார். நீங்க ஒரு இப்படி நடுவர் தானே சார். ஆனா உங்க பெருமை அழகா சொன்னா சார். நீ பெரும் நடுகளே இப்படி வாழ்த்தி பாடணும்னா கூட எங்க பாட்டெல்லாம் பாட முடியுமே தவிர அவங்க பாடல என்ன சார் நீங்க வாத்தியான அறிமுகப்படுத்துனீங்க. எங்க ஸ்கூல்ல எத்தனை வாத்தியார் வேலை பார்க்குறோம்?
உனக்கு தானே தெரியும், சொல்லு.
சார் நீங்க போன வாரம் வந்து எங்க தமிழ மட்டும் 47 நிமிஷம் பேசிட்டு இருந்தீங்க.
உன்னைய பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
எத்தனை வாத்தியார் வேலை பார்க்குறோம்?
45 நிமிஷம் உன்னைய பத்தி தான் கம்ப்ளைண்ட் சொன்னிச்சு அந்த அம்மா.
எங்க ஸ்கூல்ல பார்த்தாலும் மொத்தம் நாங்க 40 வாத்தியார் வேலை பார்க்குறோம். எத்தனை வாத்தியார் வேலை பார்க்குறோம்?
40 வாத்தியார்.
40 வாத்தியார்ல எங்க ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் 964 பசங்க படிக்கிறாங்க. எத்தனை பையல படிக்கிறாங்க?
அது என்ன பேரு? 964.
964 பயலுக்கும் எங்க ஸ்கூல்ல வேலை பார்க்குற 40 வாத்தியார்ல எல்லா பயலுக்கும் என்னதான் பிடிக்கும்? ஏன்?
ஏன்?
நான் என்ன உங்களை மாதிரி அவ்வளவு பெரிய அறிவாளியா?
இல்ல எங்க அக்கா ராணிகுமார் அக்கா மாதிரி நான் அம்புட்டு அழகாவா இருக்கேன்.
அப்ப ஏன் உன்னைய மட்டும் பிடிக்குது?
ஏன் எல்லா வேலையும் எனக்கு பிடிக்கும் தெரியுமா? எங்க பள்ளிக்கூடத்துல பாடமே நடத்தாத வாத்தியா நான் ஒருத்தன் தான்.
அப்படி தாண்டா ஊரே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ மைக் செட்டு போட்டு சொல்றா.
என்ன பொய்யா சொல்றேன்? நான் உண்மையை தானே சொல்றேன். நான் ஏன் பாடம் நடத்த மாட்டேன்?
ஏன்
நான் தான் எங்க பள்ளிக்கூடத்து பிடி வாத்தியார், விளையாட்டு வாத்தியார்.
ஊதி வாத்தியாராடா? அந்த உரி உரின்னு ஊதிக்கிட்டு பாரு அந்த வாத்தியாராடா?
உருட்டி வாத்தியார் இல்லைங்க, பிடி வாத்தியார். சார் ஒன்றும் இல்லை சார், இன்னைக்கு பையன் எப்படி சார் இருக்கான்? ஒரு பையன் நேற்று பார்த்தா லேட்டாக வர்றான். ஆ பிடி வாத்தியாரா கேட்டில் அடிப்பானா, அங்கே லேட்டாக வந்தான். ஏ ஏன்டா லேட்டுன்னு? லேட் ஆயிடுச்சு சார்னா. அதானே ஏன்டா லேட்டுன்னு? சார் எங்கள் தாத்தா செத்து போயிட்டா சார்னா. ஏய் தாத்தா செத்தா ஏன்டா ஸ்கூலுக்கு வந்தேனே? வராட்டி தான் நீங்கள் அடிக்கிறீங்க, ஹெட் மாஸ்டர் அடிக்கிறேன், கிளாஸ் வாத்தியார் அடிக்கிறேன், சேர்ந்து போட்டு அடிக்கல சார். நான் போயிட்டு எங்கள் ஹெட் மாஸ்டர் சார் மகேஷ் வந்திருக்கான் சார், அவங்க தாத்தா செத்து போயிட்டானே. மகேஷா உடனே வீட்டுக்கு அனுப்பினாரு. யார் சார்னு கேட்டேன். மகேஷ் தாத்தா தான் எங்க ஸ்கூலுக்கு கெமிஸ்ட்ரி போய் கட்டி கொடுத்தவர்.
ஓஹோ,
போயிட்டாங்க. 4 மணிக்கு யோ பீட்டிங்க வாயானாரு. எங்க ஹெட் மாஸ்டர் 100 ரூபா காசை கொடுத்து மாலை கொடு எங்க மகேஷ் தாத்தா போட சொன்னாருங்க. மாலையை வாங்கிட்டு மகேஷ் தாத்தாவோட போறேன், ஊரே அமைதியா இருக்கு. அங்க பார்த்தா உங்களை மாதிரி ஒரு பெரிய மனுஷன் வந்தார்.
பெரிய மனுஷன் சொல்லு, என்னைய மாதிரி பெரிய மனுஷன் சொல்ல.
இல்லை உங்களை மாதிரி பெரிய மனுஷன் வந்தார்.
சரி,
வந்தவட்ட எங்க அந்த மகேஷ் தாத்தா விடுன்னு, அதான் மகேஷ் தாத்தா விடுனார். அங்க போனா ஐயா வெத்தில அடிச்சுக்கிட்டு இருக்காரு. யோ மகேஷ் தாத்தா விடு, இதான் மகேஷ் தாத்தா விடு. மகேஷ் தாத்தா நான் தான் மகேஷ் தாத்தா. யோ உன் பேராண்டி என்ன காரியம் பண்ணான் தெரியுமா? என்ன சார் பண்ணா? எங்க தாத்தா செத்து போயிட்டான் லீவ் விட்டு வந்தாங்கிறேன். அதுக்கு மகேஷ் தாத்தா சொல்றாரு. அப்படியே சொன்ன கலவாணி பையன் இங்க வந்து என்ன சொன்னான் தெரியுமா? பள்ளிக்கூடத்துல பிடி வத்தா செத்து போயிட்டாரு, பள்ளிக்கூடத்தை லீவ் விட்டாங்கன்ட்டான்
நீ எத்தனை நாள் அவனை போட்டு உதச்சி அதுக்கு பூரா பழி வாங்கியிருக்கான். உன் பொண்டாட்டி நேற்று ஃபோன் பண்ணுச்சுரா, சார் அவரை கொஞ்சம் சொல்லி வீட்டுக்கு வர சொல்லுங்க சார் அப்படின்னுச்சு.
சார். என்னவா எவர
உன்னையத்தான்
அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏம்மான்னு கேட்குறேன், ஒரு பள்ளிக்கூடம் மாதிரியே கேட்டுலேயே நின்றுக்கிட்டு உசில் ஊதிக்கிட்டே இருக்காரு சார், வீட்டுக்குள்ளே வர மாட்டாரு.
நடுவில் இவ்வளவு மோசமா இருக்குல்ல இந்த காலத்துல கூட இந்த பாக்கி புத்திசமே அழகா சொன்னா சார். சார் அந்த உலகத்துல குடும்ப உறவு உறவுன்னு சொல்றீங்களே, நான் உனக்கு கேட்கவா? இந்த உலகத்துல சிறந்த நண்பர்கள் யாருங்க?
நானும் அப்புவும்,
அதோட சிறந்த நண்பர்கள்
நானும் மஞ்சுநாதனும்,
ஏங்க? உங்களோட சிறந்த நண்பர்கள்
நானும் இந்த அர்க்காம்பார் உமாநாத்தும்.
சார் நீங்க எல்லாம் நண்பர்கள் சார். இந்த உலகத்துல சிறந்த நண்பர்கள் யார் தெரியுமா?
யாரு?
இந்த உலகத்துல சிறந்த நண்பர்கள் நம்ம ரெண்டு கண்ணு மட்டும்தாங்க உலகத்திலே சிறந்த நண்பர்கள்.
எப்படி சொல்ற?
ஏன்னா எதை பார்த்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே பார்க்கும், மூடுனாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே மூடும், திறந்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே திறக்கும், அழுதாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே அழும், சிரிச்சாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே சிரிக்கும்.
ஆமையா,
இப்படி எதை செஞ்சாலும் ஒன்னாவே செய்யற இந்த ரெண்டு கண்ணு நம்ம ராணிக்குமார் அக்கா மாதிரி ஒரு அழகான பொம்பளை பிள்ளைய பார்த்தா
மரியாதை கட்டவள.
ஆ.
அந்த ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு மட்டும்தான் டபக்குன்னு அடிக்கும்.
ஆமாடா.
நான் என்ன சொல்றேன், ஒன்னா இருக்கிற கண்ணையே ஒரு பொண்ணு பிரிச்சுறால, ஒன்னா இருக்க குடும்பத்தை அக்கு வேற ஆணி வேற இந்த காலத்துல பெண்கள் பிரிக்கிறாங்களே, இதுக்கு இந்த காலத்துல பாடு சொன்னா இந்த காலத்துல சொன்னா சார் எப்படி சொன்னா தெரியுமா?
ஆமாயா, உண்மையிலே நேற்று நான் பைக்கில் போய்கிட்டு இருந்தேன்.
ஏ சரி.
ஒரு லேடி ஸ்கூட்டியில் போச்சு.
சரி.
என்னைய பார்த்து அப்படின்னு சிரிச்சிச்சு.
ம்.
பின்னாடியே விட்டேன். 3 கிலோமீட்டர் போச்சு.
ஆ.
திருப்பி அது ஸ்கூட்டியை நிப்பாட்டுச்சு.
ஆ.
நானும் பைக்கை பக்கத்துலேயே போய் நிப்பாட்டினேன்.
சரி.
மறுபடியும் என்னைய பார்த்து சிரிச்சிச்சு.
ம்.
நானும் சிரிச்சேன்.
ம்.
கிட்ட போயிட்டு சொன்னிச்சு பாரு, சார் உங்கள் ஒய்ஃபோட தான் நான் வேலை பார்க்குறேன்னுச்சு. அதோட மண்ணை வாரி தூக்கிட்டு வந்து சேர்ந்தேன்.
அந்த நடுவுறாங்க.
அந்த நடுவர் தான்.
நடுவர் தெரிஞ்சுக்கங்க, குடும்ப உறவுகளை அண்ணன் தம்பி அழகா சொன்னா சார். அந்த உலகத்தை வாட்டி பிறந்துட்டோம், இன்னொரு வாட்டி பிறக்க போறோம், அதுக்கெல்லாம் இடம் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறது அழகா சொல்லலாம்.
ஆ
செல்லும் நடுவர்களே, இதுதாங்க குடும்ப உறவு, இதுதாங்க இந்த காலத்தோட பாட்டு.
ஆ
அந்த காலத்துல என்ன சார், ஒண்ணு வேணாம், உங்களை பார்த்து ஒண்ணு கேட்கறேங்க.
கேளு.
ஒரு காலத்துல இந்த தேசத்தில் மலடின்னு ஒண்ணு இருந்துச்சு.
ஆமா.
கல்யாணம் பண்ணுவோம், ஒரு 5 வருஷம் ஆச்சு 10 வருஷம் புள்ள இல்லைன்னா அவங்கள மலடி மலடின்னு சொல்லி வச்சது அந்த காலம்ங்க.
ஆ
ஆனா இன்னைக்கு 10 லட்சம் இருந்துச்சுங்களேன், பாட்டி கூட புள்ள பெத்துக்க முடியும்.
ஆ உண்மை.
கேரளாவில் ஆமாங்க, கேரளாவில் 82 வயசு பாட்டி இன்னைக்கு புள்ள பெத்து இந்த சமூகத்தை சொல்லி காட்டிங்கன்னா இது இந்த காலமா அந்த காலமா சார்?
விஞ்ஞான வளர்ச்சி. ஆ
ஒண்ணு வேணாங்க. அந்த காலத்துல நீங்க என்ன சொன்னீங்க, கல்வி அறிவு. இன்னைக்கு நம்ம எங்க பேசுறோம், அது திருச்செங்கோடுல பேசுறோம்.
ஆ ஆ
இந்த உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கல்வியை வந்து எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்த்தது இந்த ஊர் சார். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 600 மார்க்குக்கு 597 மார்க் எடுத்த ஊர் இந்த ஊர்.
ஆ ஆ
ஒரு காலத்துல பெண்களை வந்து மூடி வச்சிருந்த வீட்டுக்குள்ளேயே எப்படி தெரியுமா?
ஆ
அந்த காலத்துல காட்டுக்குள் தமயந்தி விரட்டப்பட்டால், கடத்தெருவில் சந்திரமதி விற்கப்பட்டால், வீட்டுக்குள் கிடந்த பதிதனை தூக்கி தாசி வீட்டுக்கே நளாயினி பயணப்பட்டால், நாட்டுக்குள் நடந்த சூதாட்டத்தில் கூட பாஞ்சாலி தான் பணையப்பட்டால். இப்படித்தான் ஆணாதிக்கம் பெண்களை அடிமைப்படுத்தி வச்ச காலத்தை மாத்தி இந்த காலத்திலே ஆம்பளை 3 பேர் மேடல உட்கார்ந்தா 3 பொம்பளை மேடல உட்காருன்னு சொல்லு. அந்த காலமா இந்த காலமா சார்?
இந்த காலம் தானையா?
அழகா வைரம் சொன்னான் சார், அழகா சொல்லுவாரு.
ஆ
சாத்திரங்கள் பெண் என்ன நாடுகளை ஒரு காலத்தில் பெண்களை அடிமைப்படுத்தி வச்சது அந்த காலம்ங்க. ஆனா பெண்ணுரிமை கொடுத்தது இந்த காலங்க. ஒண்ணு வேணாம் சார், அந்த காலத்துல பொம்பளை மதிச்சிங்களா நீங்க?
ஆ
பொண்டாட்டி மதிச்சிங்களா? ஆயிரக்கணக்கான சந்தேகம் படுறது அந்த காலம். ஆனா இந்த காலத்துல சந்தேகமே இல்லையே. ஆனா என் பொண்டாட்டி மட்டும் ரொம்ப சந்தேகப்படுறேன்.
அப்படிலாம் கிடையாது. ஏன் சந்தேகப்படுறான்?
ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த ஆம்பளைங்களுக்கு முடியலன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன செய்வோம்னாக்க ஒரு 10 ரூபா கொடுத்து ஒரு செட்டு மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி தின்றுவோம்.
ஆ ஆ
ஒரு காசு கூட இருந்துச்சுன்னா ஒரு 200 ரூபா 250 ரூபா காசை கொடுத்து ஒரு கோட்டை வாங்கி குடிச்சு நிம்மதியாக படுத்துருவோம்.
ம்
ஆனால் பெண்களுக்கு மட்டும் முடியாம இருந்தா நம்ம எங்கேயாவது கந்து வட்டிக்காவது 5000 10,000 காசு வாங்கி அதை கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொடுத்தா தான் வீட்டில் நிம்மதி கிடைக்கும், கஞ்சி கிடைக்கும், சோறு கிடைக்கும்.
உண்மை.
இப்போ நமக்கு இருக்க ஒரு பொண்டாட்டி.
நமக்கு இல்லை, உனக்கு தனி பொண்டாட்டி, எனக்கு தனி பொண்டாட்டி, இதில் கூட்டணி வரக்கூடாது.
ஏன் சார்?
நீ நம்ம பட்டிமன்றம், நம்ம மஞ்சுநாதன், நம்ம ராணிக்குமார், நம்ம அபு.
இது நம்ம பட்டிமன்றம், அது நம்ம மஞ்சுநாதன் அண்ணன், அது நம்ம ராணிக்குமார் அக்கா, இது நம்ம அபு அண்ணா, நம்ம பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி சொன்னானே.
நல்ல ஐடியாடா.
என்ன நல்ல ஐடியா, நல்லதானே, செலவு மிச்சமா இல்லையா?
என் பொண்டாட்டி கொஞ்சம் கலராக இருக்கும்டா.
என் பொண்டாட்டி நல்லா கலராக இருக்கும்.
தெரியும் தெரியும், பார்த்துருக்கேன். ஏன் நான் சொல்கிற கலர் வேறு, நீ சொல்கிற கலர் வேறு. நீ கருப்பு கலர், நான் வெள்ளை கலர்.
இல்லை அந்த பொண்டாட்டி இல்லை, இந்த பொண்டாட்டி.
ஆ ஆ எத்தனை? ரெண்டா? ஆ
அது வேற இது வேற, இது நல்லா சிகப்பாக இருக்கும்.
ஆ ஆ எந்த ஊர்?
இந்த ஊர் தான் சார்.
ஆ
நீங்கள் வாங்க, மேட்ரு வாங்க.
ஆ ஆ
பொண்டாட்டி தீர முடியலை சார். இந்த ஊரில் சொல்கிறேன், யூடியூப்பில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, இது உலகம் முழுக்க போகட்டும். தமிழ்நாட்டிலேயே நல்லா கேட்டுக்கோங்க, தமிழ்நாட்டிலேயே யாருக்காவது உங்களுக்கு 5 லட்சம் 10 லட்சம் 5000 10,000 வேணுன்னா கூட தமிழ்நாட்டிலேயே 3.75 கோடி ரூபா வட்டிக்கு விட்டு மாதம் ஒரு 85 லட்சம் 90 லட்சத்துக்கு மேலே வட்டி வாங்கக்கூடிய ஒரே மனிதர் நம்ம தமிழ்நாட்டிலேயே தேவகோட்டை மகாராஜா நடுவர் இவர் மட்டும்தான். நல்லா ஜூம் பண்ணி எல்லாம் கைதட்டுக்கு, ஜோரா கைதட்டுக்கு.
இவர் கணக்கு பொய்யுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 3.75 கோடி வட்டிக்கு விட்டால் 85 லட்சம் வட்டி எப்படி வரும்னு நீங்களே கணக்கு பண்ணி பாருங்கள். நீங்கள்லாம் நிறைய வட்டி கொடுத்து வாங்குற ஆளுங்க இருக்கீங்க. கணக்கு சொன்னால் கரெக்டாக கணக்கு பண்ணி சொல்லி, இப்படி புராடா சொல்லி மாட்டிக்கிறாத. 3.75 கோடிக்கு வருஷத்துக்கு மாத்தைக்கு 85 லட்சம் வந்துச்சுன்னா என்னடா ஆகுறது? எத்தனை ரூபா வட்டிடா?
சார் நீங்கள் தான் மீட்டு வட்டி போகிறீங்களா சார்?
எது மீட்ரு வட்டி போட்டாலும் வராதுடா மாதம்.
சார் மீட்டு வட்டி சார், 5 வட்டி 10 வட்டி மீட்டு வட்டி அந்த வட்டி பூரா வட்டி போகிறீங்களா சார்?
தம்பி மீட்ரு வட்டி போட்டாலும் 3.75 கோடிக்கு வந்து 85 லட்சம் வராது, தெரிஞ்சுக்க.
இந்த நாட்டில் வட்டிக்கு வட்டி வாங்குற ஒரே மனுஷன் நீங்கள் தானே சார்?
ஆ
மொதல் மாதம் வட்டி கொடுக்காட்டி அந்த வட்டிக்கே வட்டி போட்டு வாங்கல சார். இவ்வளோ காசு வாங்கி என்ன சார் பண்ண போறீங்க
நான் தரேன்னு 3 மாதம் வட்டி காசு தரேன், தர்றேன்டா.
சார்?
அதுக்கெல்லாம் போய் இது பண்ண.
அதெல்லாம் இல்லை சார். ஏன் சார் தெரிஞ்சுக்க, இவ்வளோ பெரிய வட்டி காசு சார்.
ஆ ஆ ஆ
பார்த்தா எனக்கு இருக்க ஒரு பொண்டாட்டியா, பொண்டாட்டிக்கு முடியலை. மகாராஜன் சார்ட்ட தான் ஒரு 5000 ரூபா காசு வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டேன்.
ஆ
அங்கே போய் பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட், அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எல்லாம் முடிச்சாச்சு.
ஆ
சரி நான் ஊருக்கு வரணுமா? தஞ்சாவூர்ல புது பஸ் ஸ்டாண்ட் நிற்கிறேன் சார். இங்கே இல்லை, தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டில் பக்கத்துல என் பொண்டாட்டி நிற்கிறா.
ஆ ஓஹோ ஆ
அந்த நேரம் பாருங்க, என் கெட்ட காலம் என் கூட படித்த புள்ள ஒருத்தி வந்தா.
ஆ
வந்து சும்மா இருக்கக்கூடாது, என்ன ஜெய்சங்கர் என்ன இங்கே நிற்கிறேன்னா?
மரகதமா?
இல்லை சார்.
ஆ சரி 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 சரி.
ஏன் சார் திடீர்னு எனக்கு பாதி உயிர் போச்சு.
ஆ
ஏன் பக்கத்துல என் பொண்டாட்டி நிற்கிறா. நான் சொன்னேன், ஒன்றும் இல்லைப்பா, பொண்டாட்டிக்க முடியல, ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்தோம், எல்லா டெஸ்ட்டு முடிச்சாச்சு, புதுக்கோட்டை பொண்ணு பேசிக்க நிற்கிறேன் சார்.
ஆ
இந்த நேரம் பார்த்தா அவ போண்டி பஸ் வந்துருச்சு.
ஆ
அவ வரல பஸ் ஏறி போயிட்டா. அவ மட்டும் இல்லைங்க, அவ பெத்த 2 புள்ளை வேற கூட்டியிருந்தா.
ஆ ஓஹோ
அவ பஸ் ஏறி போனா பாருங்க, போன மறு செகண்டே பொண்டாட்டி கேட்டா, ஆமா அது யாருன்னா? ஏண்டி என் கூட படிச்ச புள்ள தாண்டின்னு. அவங்க புருஷன் எங்க இருக்கான்னு கேட்டா.
ம்
அவங்க புருஷன் வெளிநாட்டில் இருக்காரு. நான் தான் சொல்லிட்டேன். ஆமா அந்த 2 புள்ள யாரு புள்ளன்னா? ஏண்டி அவ பெத்த புள்ள தானே. அந்த ரெண்டாவது பையனா? அதுவும் அவ பெத்த புள்ள தாங்கிறேன். அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றா, அந்த ரெண்டாவது பையன் ஒன்ன மாதிரியே இருக்கான் அப்படிங்கிறான்.
சே அப்படியா சொன்னா? முறைப்படி முத பிள்ளையில உன் சாயல்ல இருக்கணும். ஏன் தெரியுமா ரெண்டாவது பையில சந்தேகப்பட்டிருக்கா?
ஏன்?
அவன் ஊதி ஊதிக்கிட்டே இருந்திருப்பான், உரி உரி, நீ வேற பிட்டி வாத்தியாரா, அதனால தான் சந்தேகப்பட்டிருக்க.
நடுவுகளே, ஒரு காலத்துல சந்தேகம்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இருந்துச்சுங்க. ஆனா சந்தேகத்துக்கு தீர்வு இன்னைக்கு சொன்னா அழகா சொல்லுவான், காத்து பட்டாளே. இவர்களே, இப்படி நல்ல விஷயம் கூட இந்த காலத்துல இருக்கே, அந்த காலத்துல என்ன சார் இருந்துச்சு?
அவங்க சொன்னாங்க, டிவி வந்த பிறகு இந்த நாட்டில் ரொம்ப மோசமாகி போச்சு. தெரிஞ்சுக்கங்க, ஒரு காலத்தில் சார், அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணுவான். கல்யாணம் பண்ணி 5 நாளோ 10 நாளையே பொண்டாட்டி விட்டுட்டு வெளிநாடு போயிடுவாங்க. 5 வருஷம் 10 வருஷம் வரப்ப அவனுக்கு புள்ள பிறந்திருக்கும். வந்த புள்ளைய பார்த்தா அப்பங்காரனை கண்டா ஓடி ஒளிஞ்சது அந்த காலமுங்க.
ஆ.
ஆனால் இந்த காலத்தில் புள்ள பொண்டாட்டி மாசமா இருந்தா மாசமா இருக்க வீடியோ காலில் பார்க்குறான். புள்ள பிறந்தா புள்ள பிறந்த வீடியோ காலில் பார்க்குறான். புள்ள வளர்ந்தா வீடியோ காலில் பார்க்குறான். ஒரு காலத்தில் மழைன்னு சொன்னீங்க, ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எனக்கு காசு இருந்தால் புள்ள பக்க முடியும், காசு இருந்தால் கல்வி வாங்க முடியும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அறியாமை இருந்தது, இந்த தேசத்தில் அறியாமல் இருந்ததுங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அது தப்புன்னா இது தப்புன்னா சாதி இருந்தது, மதம் இருந்தது, நட்பு இருந்தது. இவ்வளோ விஷயங்கள் அந்த காலத்து இல்லாமல் இருந்தப்போ இன்னைக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து எல்லாருக்கும் எல்லாமும் பொது என்று சொன்னது இந்த காலம்ங்க. இந்த காலத்தில் தான் பண்பாடு இருக்கு, நாகரிகம் இருக்கு, எல்லாமும் இருக்கு என்ற நம்பிக்கையில் ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேங்க.
ஆ.
இந்த தேசத்தில் இன்னைக்கு புதுக்கவின் ரொம்ப வருத்தத்தில் சொன்னான், அந்த தேசம் எங்கடா போகணும் அழகா சொல்லுவான், அழகா சொல்லி முடிச்சான் சார். தாய்ப்பாலா நடுவர்களே, நாம் வாழ்ந்து விட்டோம், வாழுகின்ற அடுத்த சந்ததிக்கு இந்த உலகத்தை முழுமையாக விட்டு செல்ல வேண்டும் என்ற நல்ல சிந்தனையை கூட இந்த காலத்தில் தான் சொன்னாங்க. ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் அந்த காலத்தை விட இந்த காலமே சிறந்தது என்ற நல்ல தீர்ப்பை தர வேண்டும்.
ஆ.
நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். சீக்கிரமே கை தட்டிட்டீங்க, முடிச்சுட்டு
அருமையாக பேசியிருக்க, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
உட்காந்துடவா?
கரெக்டாக 23 நிமிஷம் பேசிய ஜெய்சங்கர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளும் பாராட்டும். ஏன் உங்களையெல்லாம் சீக்கிரம் உட்கார வச்சேன்னா, அடுத்து நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மஞ்சுநாதன் அவர்கள் ஒரு கலக்க கலக்க இருக்கிறார்கள். அவருக்கான கைதட்டலை நீங்கள் கொடுத்து அவரை வரவேற்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, இப்பொழுது மஞ்சுநாதன் அவர்கள் ஒரு கலக்கலாக வருகிறார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம்.